Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை சகரியா நான்காம் அதிகாரம் ஆறாவது வசனம் சொல்லுகிறது. அப்பொழுது அவர் செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், அல்லேலூயா, கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினால் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. பாருங்க, நீங்க நினைக்கலாம், பாருங்க, நான் என்னுடைய பலத்தை கொண்டு நான் ஏன் ஜெயிக்க முடியும்? நோ. அல்லேலூயா. நம்முடைய பலத்தினாலும் அல்ல, என்னுடைய பலத்தை கொண்டு எதுவும் செய்திடலாம், என்னுடைய பணத்தை கொண்டு எதுவும் செய்யலாம், நோ, முடியாதுங்க. பலத்தினால அல்ல, பராக்கிரமத்தினால. என்னுடைய பராக் நான் என்னுடைய எனக்கு பேச திறமை இருக்கு, எல்லாமே என்னால முடியும், அது நோ. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, ஆண்டவர் தேவனுடைய இயேசுனுடைய ஆவினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. நன்றாய் நல்ல கொள்ளுங்க. ஆண்டவரே, நீங்க சொல்லணும், அப்பா என்னுடைய பலத்தினால என்னால முடியாது, என்னுடைய பராக்கிரமத்தினால முடியாது, கர்த்தாவே உம்முடைய ஆவியினாலதான் எந்த காரியத்தை என்னால செய்ய முடியும். எது வேலை காரியமோ, வியாபார ஸ்தலமோ, படிப்போ, தொழிலோ, ஊழியமோ, எந்த காரியமா இருந்தாலும் கர்த்தாவே நீ ஒருவர் தான் எனக்கு துணை நின்று செய்ய முடியும் என்று இப்படி செபிக்கிற வேளையில கர்த்தர் அங்கு பெரிய காரியத்தை செய்வார். அது மாத்திரமில்ல, சங்கீதம் ஐம்பத்தஞ்சாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம் சொல்லுது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட மாட்டாருங்க. அல்லேலூயா. பாரமா இருக்கிறீங்களா? சோகமா இருக்கிறீங்களா? அவர் மேல, இயேசு மேல வைத்திருங்க. அல்லேலூயா. இந்த வசனத்தின் பிரகாரம் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஆண்டவருடைய வார்த்தை ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. அல்லேலூயா. அப்ப கர்த்தர் மேல பாரத்தை வைத்து விடுங்க, அவர் உங்களை ஆதரிக்கிற தேவனாயிருக்கிறார். ஒருபோதும் உங்களை தள்ளாட ஒரு நாள் அவர் விடமாட்டாரு. இந்த வசனத்தை, இந்த வார்த்தைகளை பிடித்து கொண்டு அதன்படி செவிங்க, கர்த்தர் உங்களுடைய பெரிய காரியங்களை செய்வார். தகப்பனே உம்மை துதிக்கிறோம் சோத்திரையா. சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிறோம் சோத்திரம். நேற்றும் இன்றும் மாறாத நல்ல தகப்பனே, பரிசுத்த கரத்துல ஒரு விஷயா எங்களை தாழ்த்துகிறோம். ஆண்டவரே, அந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, உங்களுடைய ஆவியினால் ஆகும்பா. அது மட்டும் இல்லப்பா ஆண்டவரே, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவரே உன்னை ஆதரிப்பார் என்று சொன்னேன். நீங்களே ஆதரித்து ஒவ்வொருவரை நடத்தி பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தின் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.